அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு மனிதர் வந்தார். வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கல்பு உள்ளம் கஸ்வத்த கல்பிஹி, அதாவது கனமா இருக்குது, டைட்டா இருக்குது அப்படின்னார். அசல் இது என்ன விளக்கம் அப்படின்னா, இறக்க குணம் இல்லை, மென்மையா இல்லை என் கல்பு அப்படிங்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கனம் நீங்கி மென்மையாக சாஃப்டாக மிருதுவாகிறதுக்கு ரெண்டு விஷயத்த சொன்னாங்க. அதுல முதலாவது ஃபம்சஹ ரஅஸல் யதீம், யத்தீம்களோட தலையை அப்படி தடவி கொடுங்க அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது சொன்னாங்க வ துஇமில் மிஸ்கின், ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுங்க அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ரெண்டை கொடுத்தா உங்க கல்பினுடைய கனம் குறைந்து மிருதுவாக மென்மையாக இரக்க சிந்தனையோடு வாழ்வதற்குண்டான சூழலை உருவாக்கும் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, இன்றைக்கு நிறைய நோயாளிகள் அதிகமா வஃபாத்துடைய செய்தி நாம கேட்கிறோம். அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு நாம கேள்விப்படுகிற போது, அதிகமாக ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இறந்து போறாங்க, ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறாங்க. அதுல இருந்து நீங்குவதற்கும் இந்த ஹதீஸ்ல நமக்கு மருத்துவத்தை சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹார்ட்டினுடைய இறுக்கம் எப்ப நம்மளுடைய கல்புல வந்துருதோ, கல்பு எப்படி அப்படியே கனமாகுதோ அதிகமா, அதனால நோய்கள் ஏற்படுவது உண்டு. அந்த நோய்களை நீக்குவதற்கான மருந்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதனால இந்த ரெண்டையும் நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்போம். அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் எங்க கல்வை பரிசுத்தமாக்கி வை, கனத்தை கொடுத்துறாத, இறுக்கமான நிலைகளை ஏற்படுத்திடாத, மென்மையா சாஃப்டாக பிறர் மீது ரஹமத்தான பார்வை பார்க்கிற இடமாக அந்த இடத்தை ஆக்கி கொடு என்று அல்லாஹ்விடத்துல கரமேந்தி துஆ செய்வோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக.